கரூரில் தவெக தலைவர் திரு விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 41 நபர்களின் குடும்பத்திற்கு மத்திய அரசு சார்பில் தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அறிவித்திருந்தார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆகியோர் கரூருக்கு நேரில் வருகை தந்து பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், மத்திய அரசு சார்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என அப்போது அறிவித்திருந்தார். மாவட்ட ஆட்சியர் மூலமாக வங்கி கணக்கு விவரங்களை சேகரித்து தருமாறும் அவர் கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து வங்கி கணக்கு விவரங்களை கரூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அனுப்பி வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அவரவர் வங்கி கணக்குகளில் பிரதம மந்திரி நிவாரண நிதியிலிருந்து தலா 2 லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பால் காவிரி ஆற்றில் உபரி நீர் திறந்து விடப்பட்டுள்ளது. நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக மேட்டூரில் இருந்து நீர் அதிக அளவில் திறக்கப்படுகிறது. கரூர் மாவட்டம் மாயனூர் காவிரி கதவணையில் 92 மதகுகள் கொண்டதில் ஒரு டிஎம்சி அளவிற்கு தண்ணீர் தேக்கி வைக்கலாம். கரூர் மாயனூர் காவிரி கதவணைக்கு 54,695 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருந்த நிலையில் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து 69,870 கன அடி உபரி நீர் வந்து கொண்டுள்ளது. சுமார் 15,000 கன அடி நீர் அதிகமாக வந்து கொண்டுள்ளது. இதில் 69,000 கன அடி தண்ணீர் காவிரி ஆற்றிலும், தென்கரை வாய்க்காலில் 300 கன அடியும், கட்டளை மேட்டு வாய்க்காலில் 200 கன அடியும், புதிய கட்டளை மேட்டு வாய்க்காலில் 300 கன அடியும் விவசாய பாசனத்திற்காக திறக்கப்பட்டு வருகிறது. அமராவதி ஆற்றில் இருந்து வரும் உபரி நீர் காவிரி ஆற்றில் கலப்பதாலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதாலும் மாயனூர் காவிரி கதவணைக்கு நீர்வரத்து அதிகரித்து உள்ளது. காவிரி ஆற்றில் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து உள்ளதால் கரூர் மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல் ஆற்றில் குளிக்கவும் துணிகளை துவைக்கவும் கூடாது என எச்சரிக்கை விடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. குழந்தைகள் தின விழா ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குழந்தைகள் தின விழா பேரணியை மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தொடங்கிய இப்பேரணி திண்டுக்கல் சாலை, காளியப்ப கவுண்டனூர் வழியாக சென்று அரசு கலைக்கல்லூரியில் முடிவடைந்தது. இப்பேரணியில் கலைக்கல்லூரி, நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் குழந்தைகள் தின விழா உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நீதிபதி திரு பரத்குமார் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 நபர்கள் உயிரிழந்தனர். இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் வழக்கை சிபிஐ விசாரிக்க உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் 17ஆம் தேதியிலிருந்து சிபிஐ அதிகாரிகள் பல்வேறு கட்ட விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், ஆம்புலன்ஸ் உரிமையாளர்கள், அப்பகுதியைச் சேர்ந்த கடை உரிமையாளர்கள், பொதுமக்கள் என பலருக்கு சம்மன் அனுப்பி கரூர் சுற்றுலா மாளிகையில் விசாரணை மேற்கொண்டு வரும் சிபிஐ அதிகாரிகள் கரூர் வெங்கமேடு அருகே இந்த விபத்தில் சிக்கி காயமடைந்து பாதிக்கப்பட்ட நபர்களின் வீடுகளில் சிபிஐ அதிகாரிகள் நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காயமடைந்தவர்களின் குடும்பத்தினரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது சம்பவ இடத்தில் என்ன நடைபெற்றது, எப்படி காயம் ஏற்பட்டது என்பது குறித்து தீவிரமாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கருப்பத்தூரில் புகழ்பெற்ற ஐயப்பன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் தமிழகத்தில் ஐயப்ப சுவாமிக்காக கட்டப்பட்ட முதல் கோவிலாகும். இக்கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் மேற்கொள்வர். அதன்படி ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியான நேற்று காலை கரூர் மாவட்டம் குளித்தலை, லாலாப்பேட்டை, கிருஷ்ணராயபுரம், மாயனூர், நங்கவரம், பழைய ஜெயங்கொண்டம், ஐயர்மலை மற்றும் திருச்சி மாவட்டம் முசிறி, தொட்டியம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் கருப்பத்தூர் காவிரி ஆற்றில் புனித நீராடி கருப்பு வேட்டி அணிந்து நீண்ட வரிசையில் நின்று குருசாமி குருக்கள் கைகளால் மாலை அணிந்து தங்களது விரதத்தை துவக்கினர். இதில் 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று நீண்ட வரிசையில் நின்று சரணமையப்பா என்று சரணகோஷம் முழங்க மாலை அணிந்து கொண்டனர். முதல் முறையாக சபரிமலைக்கு விரதம் மேற்கொண்டு செல்லும் கன்னிசாமிகளும் மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டனர். அதேபோல் கரூர் மாவட்டம் குளித்தலை ஐயப்பன் கோவிலிலும் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர்.